ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பஞ்சவர்ண கிளியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பல வண்ணங்கள் மற்றும் நீண்ட வால் கொண்ட பெருங்கிளிகளை தான் நம்ம பஞ்சவர்ண கிளின்னு அழைக்கிறோம். இந்த பஞ்சவர்ண கிளின்னு பார்த்திங்கன்னா மெக்சிகோ, அமெரிக்கா போன்ற நாடுகளை தாயகமாக கொண்டுள்ளது. இந்த பஞ்சவர்ண கிளி பார்த்திங்கன்னா மழைக்காடுகளில் தான் பார்த்திங்கன்னா அதிகமாக வசிக்கும். பஞ்சவர்ண கிளிகளில் உடம்புன்னு பார்த்திங்கன்னா சிவப்பு, மஞ்சள், அடர் நீலம், வெளிர் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் காணப்படும். பஞ்சவர்ண கூட உடல் நீளம் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு மீட்டர் இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிற கொண்டை கிளி. இதன் உடல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மஞ்சள் இருக்கும். இதன் கொண்டை பார்த்திங்கன்னா ரொம்ப நீண்டு இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா எக்லட்டஸ் கிளி. இது பார்த்திங்கன்னா பொதுவாக ஆஸ்திரேலியா தீவுகளில் அதிகமாக காணப்படும். இதனோட ஆயுட்காலம்னு பார்த்திங்கன்னா சுமார் முப்பது டு ஐம்பது ஆண்டுகள் இருக்கும். இது பார்த்திங்கன்னா முழுக்கன் பெருங்கொண்டை கிளி. இதன் உடல் அமைப்புன்னு பார்த்திங்கன்னா சற்று வளைந்திருக்கும். இதன் கொண்டை பகுதி நீண்டு இருக்கும். இதன் ஆயுட்காலம்னு பார்த்திங்கன்னா சுமார் முப்பது டு ஐம்பது ஆண்டுகள். இது பார்த்திங்கன்னா முத்து நிற கிளி. இதன் உடல் அமைப்புன்னு பார்த்திங்கன்னா வெள்ளி நிறத்தில் அதிகமாக காணப்படும். இதுவும் பார்த்திங்கன்னா மழைக்காடுகளில் அதிகமாக வசிக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.